ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? trisha நடிப்பில் வந்து முந்தா நாள் வந்த webseries பிருந்தா. அந்த வெப்சீரியஸோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூட நம்பிக்கையால் தன் குடும்பத்தை இழந்த ஒருத்தன் நாத்திகனாக மாறி மூட நம்பிக்கையில் இருக்கவங்களையும் மத நம்பிக்கையில் இருக்கவங்களையும் கொத்து கொத்தாக கொல்றது தான் இந்த படத்துடைய கதை. இந்த கொலைகளை விசாரிக்கிற இடத்துல வந்து trisha இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டராக இருப்பாங்க. அவங்க தான் அந்த கொலைகளையெல்லாம் துப்பு துலக்கி கண்டுபிடிச்சி இது பண்ணுறது. இதுதான் இந்த வெப்சீரியஸுடைய கதை. இதை வந்து மொத்த வெப்சீரியஸையுமே வந்து trisha தான் தாங்கி நிற்கிறாங்க. மொதல் எபிசோட்லேயே வந்து யார் கொலை பண்ணுறா அப்படிங்கிறத காட்டிடுறாங்க. காட்டினது அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த எபிசோடு கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகுது. அஞ்சாவது எபிசோடில் வந்து இது கொஞ்சம் ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஆறாவது எபிசோட்லேயும் கொஞ்சம் ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த 7, 8லாம் பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு. மொத்தம் 8 எபிசோடும் ஒவ்வொரு எபிசோடும் வந்து 45 நிமிஷத்துக்கிட்ட போகுது. இதோ டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்க்கலாம். மற்றபடி இது போர் அடிக்காமல் போகிற ஒரு webseries தான். இதை தான் சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும்.